Sakthibala matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இச்சேவை முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா அன்னலட்சுமி, வயது 37 வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன்னியர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி, அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 12வது வரையும் படிச்சிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக மரப்பற்ற வச்சிருக்கதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட வாழ பிடிக்காத சில கருத்து வேறு காரணமாக கணவர் பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்து சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவரும் சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கியிருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்துட்டு குழந்தைங்களாக தான் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய கணவருக்கும் குழந்தைங்கள் இருக்கக்கூடாதுன்னு கண்டிஷனாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டலாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து லேண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25 ஏக்கர் காடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு வரக்கூடிய கணவர் வந்து சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணாலும் பரவாயில்ல, அது இல்லைன்னா தன்னோட மரப்பற்றை வச்சு சொந்தமாக ரன் பண்ணிகிட்டு இருந்தாலும் ஓகே, படிப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, எந்த ஜாதியாக இருந்துட்டாலும் ஓகே தான் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா ராசிபுரத்தில் தான் வசிச்சிட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்திங்கன்னா அகல்யா, வயது 39 வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன்னியர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா கும்பம் ராசி, சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்திங்கன்னா 12வது வரையும் படித்தது, சொந்தமாக மரப்பற்றை தான் வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறு காரணமாக கணவர் பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத சிறந்த நல்ல ஒரு மணமகனாக தேவைன்னு கேட்டிருக்காங்க. லைஃப் லாங் தன்னை நல்லபடியாக வச்சு பார்த்துக்கிற சிறந்த மணமகனாக இருந்துட்டால் போதும்னு சொல்லியிருக்காங்க. ஜாதி வயது தடை இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இவங்களுக்கு ஃபினான்ஸ் மூலிமா ஹெல்ப் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து சொந்தமாக காரு பங்களான்னு நல்லா வசதியாக தான் வாழ்ந்துட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கு ஃபினான்ஸ் மூலிமா ஹெல்ப் பண்ணி தரதாக சொல்லியிருக்காங்க. தான் இப்போ சொந்த பிஸ்னஸ்ஸை பண்ணாலும் ஓகே தான், இல்லைனாலும் ஓன் பிஸ்னஸ் எதுவும் பண்ணாலும் பணம் ஃபினான்ஸ் மூலிமா எதுவும் ஹெல்ப் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து குழந்தைகளெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு வர கணவருக்கு வந்து குழந்தைகள் எதுவும் இறந்துட்டாலும் பரவாயில்ல, தன்னை ஆனால் லைஃப் லாங் நல்லபடியாக பார்த்துக்கிட்டால் போதும் அப்படின்ட்டு சிறந்த நல்ல ஒரு மணமகன் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் தான் இப்போ வசிச்சிட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.